வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பம் ராசிக்காரர்களுக்கான குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நாம் கொஞ்சம் வீடியோ தாமதமாக தான் பதிவு செய்கிறோம். குரோதி வருட பிறப்பின் போது கும்பராசிக்காரர்களுக்கான கிரக நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். ராசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் சனியும் இருந்தாங்க. ராசிக்கு இரண்டாவது இடத்துல சுக்கிரன், ராகு, புதன் மூன்று கிரகங்கள் இருந்துச்சு. ராசிக்கு மூன்றாவது இடத்துல குருவும் சூரியனும் இருந்தாங்க. ராசிக்கு ஐந்தாவது இடத்துல சந்திரன், ராசிக்கு எட்டாவது இடத்துல கேது இருந்தார். இதுதான் குரோதி வருட பிறப்பின் போது கும்பராசிக்காரர்களுக்கான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் இந்த வருடம் கும்பராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்களை வழங்க போகுது அப்படிங்கிறத பற்றி விரிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
விவேகத்துடன் செயல்படும் கும்பராசி அன்பர்களே, பேச்சுக்களில் இருந்து வந்த தடுமாற்றம் குறையும். பூர்வீகத்தால் ஆதாயம் அடைவீர்கள். தர்ம காரியங்கள் மற்றும் திருப்பணிகள் சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த தனவரவுகளில் தாமதம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். நண்பர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். சமூக பணிகளில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய நுட்பங்களை இந்த வருடம் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். கடன் சார்ந்த சில உதவிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் இந்த வருடம் நிறைவேறும். தெளிவான சிந்தனைகள் மூலம் புதிய லட்சியங்களை உருவாக்குவீர்கள். எதையும் சமாளிக்கும் மன தைரியமும் மன பக்குவமும் இந்த வருடம் உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். வழக்குகளில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார விஷயத்தில் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. மனதிற்கு பிடித்த விதத்தில் புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணத்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவீர்கள். மண்மனை வாங்கக்கூடிய யோகமும் வீடு வாங்கக்கூடிய யோகமும் இந்த வருடம் உங்களுக்கு உண்டாகும். கூட்டாளிகளின் ஆதரவு இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். ஒப்பந்தங்களை படித்து பார்த்து கையெழுத்திடுவது நல்லது. இழுபறியாக இருந்து வந்த பணிகளை திட்டமிட்டு நுட்பமாக முடித்து வருவீர்கள். உங்களுக்கு மறைமுகமாக இருக்கும் போட்டியாளர்களை இந்த வருடம் நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் துரிதமாக செயல்பட்டு நடந்து கொண்டால் உங்கள் மீதான நன்மதிப்பு இந்த வருடம் அதிகரிக்கும். உங்களுடைய முதலாளிகள் மற்றும் மேலதிகாரிகளுக்கு உங்கள் மீதான மதிப்பு அதிகரிக்கும்.
மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தன வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் இந்த வருடம் உண்டாகும். விருப்பமான இடங்களுக்கு பணி மாற்றம் உண்டாகும். முதலீடு சார்ந்த விஷயத்தில் இந்த வருடம் சேமிப்பு மற்றும் முதலீடு சார்ந்த விஷயத்தில் இந்த வருடம் கவனம் அதிகமாக செலுத்துவீர்கள். உங்களுடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் இந்த வருடம் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சுக்களால் உங்களுக்கு காரிய அனுகூலம் இந்த வருடம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் சற்று ரகசியங்களை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லது. எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். உங்களுடைய மாறுபட்ட அணுகுமுறையால் இந்த வருடம் நீங்கள் வெற்றியை அடைவீர்கள். வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை இந்த வருடம் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆதரவு இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுடைய எண்ணங்களை இந்த வருடம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். தொழில் சார்ந்த பயணம் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக அமையும். மனதளவில் புதிய நம்பிக்கை உண்டாகும். தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளை இந்த வருடம் நீங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உறவுகள் வழியில் அனுசரித்து செல்வதன் மூலம் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். பாடங்களில் இருந்து வந்த கவனக்குறைவுகள் குறையும். எதிலும் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். ஆசிரியர்களின் பாராட்டுக்கள் உங்களுக்கு உத்வேகத்தை ஏற்படுத்தும். உயர்நிலை கல்வியில் சற்று ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. நண்பர்களுடைய மறைமுகமான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். கல்வி சார்ந்த வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அரசு உதவிகள் குறித்த வழிகாட்டுதல்கள் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய கல்வியும் அது சார்ந்த தேடலும் இந்த வருடம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தினந்தோறும் விநாயகரை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகி மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கும்பராசிக்காரர்கள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யுங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாராவது கும்பராசிக்காரர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜோதிட உலகம் சேனலுக்கு நீங்கள் முதல் பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிட உலகம் வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறோம். குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லிங்கை டச் பண்ணிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை ஜோதிட உலகம் சேனலில் எங்களோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.